அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணாங்க. அதாவது பல்லடம் டு பொள்ளாச்சி ரோட்டில் இந்த குழந்தை வந்து ஒரு லாரி கடியில் படுத்து கிடக்கு 2 நாள் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தேங்க. பார்த்துட்டு 11 மணிக்கு போனவ 2 மணி வரைக்கும் ட்ரை பண்ணி முடியலை. எப்படியோ ஒரு வழியாக ராஜாண்ணனும் ஹாஸ்பிட்டலில் வெட்மெட்டில் இருக்கிற அந்த ஹெல்ப்பர் பையனும் சேர்ந்து இந்த குழந்தைய ரெஸ்கியூ பண்ணணும். பண்ணிட்டு வந்து வெட்மெட்டில் ஃபஸ்ட் எய்டு கொடுத்தாச்சுங்க. ஆன்டி ரேபிஸ் போட்டாச்சு, ஸ்பாட்டானும் போட்டு அதாவது அப்சர்வேஷனில் வச்சுட்டு நாளைக்கு இருந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம். அதாவது முடிஞ்ச அளவுக்கு கரைக்கிறதுக்கு பார்க்கலாம். எப்படி 13 ஊசியாவது போடணுமாமா. அப்படி 13 ஊசியும் போட்டு அது கரையில்லைங்கிறப்ப கண்டிப்பாக அதை எடுத்துடலாம். அதை ஆப்ரேஷன் பண்ணி அதை எடுத்தால் இது வந்து ஆண் குட்டி பெண் குட்டி ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல, எப்படியோ அது உயிரோட கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக இருக்கட்டும்னு சொல்லியிருக்கோம். கண்ணில் வேறு கொஞ்சம் லைட்டாக அடிபட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அது பார்க்கணுங்க, ஒவ்வொன்றா தான் பார்க்கணும். முடிஞ்சவங்க தயவு செஞ்சு இந்த குழந்தைக்கு உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.